வணக்கமுங்க. எஸ்கே நர்சரி கார்டனில் என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெட்ரா குரோட்டன்ஸ் தாங்க. இதில் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குங்க. இது பாருங்க, எல்லோ கலந்து வர்ற வெரைட்டிஸு. எல்லோவும் க்ரீனும் கலந்து வர்ற மாதிரி வருங்க. ஊழ லைட்டாக ரெட்டு வரும். இது சின்ன தொட்டியில் வர்றதுங்க. இது பாருங்க, பெரிய தொட்டி, பன்னெண்டு இன்ச்சு தொட்டியில் வர்றதுங்க. இது கலர் நிறையா கலந்து வருங்க. இது ஸ்பெஷல் என்னான்னு கேட்டிங்கன்னா, இலை வந்து லப்பர் மாதிரி வருங்க. லப்பர் மாதிரி வரும். செடி வந்து வருஷத்துக்கே ஒரு நாலு இன்ச்சு தான் அங்கே வளரும். தண்ணி அதிகம் தேவைப்படாதுங்க. ஃபுல் இன்டோர் வராதுங்க, கொஞ்சம் காத்தோட்டம் வேணும். போர்ட்டிகோவில் வைக்கலாம், வெளியில் வைக்கலாங்க. ஃபுல் இன்டோர் ஏசியில் வராதுங்க. வருஷத்துக்கு ஒரு நாலு இன்ச்சு தாங்க வளரும். வருஷம் லப்பர் மாதிரி இலை வரும். வருஷம் பூரா அழகாக இருக்குமுங்க. பாருங்கள், தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள். எஸ்கே நர்சரிக்காரில் நிறையா செடி இருக்குது. தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பருங்க தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தெட்டுங்க. கால் பண்ணுங்கள், நாங்கள் அட்டன் பண்ணுறோம். நீங்கள் என்ன செடி வேணுமோ, மற்ற செடிகளும் நிறையா இருக்குங்க நம்மகிட்ட. வேறு செடிகளுடைய ரேட்டு, சைஸு எல்லாம் கேளுங்க, சொல்கிறோம். ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயிலாக சொல்லிடுவோம். பாருங்கள், வாட்ஸ்அப்பில் கேட்குறதாட்டிலும் ஃபோனில் கேளுங்க, நேரடியாக எல்லா விளக்கமும் உடனே சொல்லிடலாங்க. நம்மகிட்ட நல்லா நிறையா பிளான்ட்டு இருக்குங்க. இப்போ குறைஞ்சது ஒரு இரநூறு வகை செடி நம்ம நர்சரியில் இருக்குங்க. நிறையா குவாலிட்டியாக இருக்குது. கம்மி விலை, அதிக விலை, எல்லா விலையிலும் இருக்குங்க. செடிகளும் ஒரு இரநூறு ரகங்கள் பக்கம் நம்ம கிட்ட இருக்குங்க. இது இரநூறும் பத்தலை, வேறு குவாலிட்டி வேண்டாலும் சொன்னால் வாங்கி கொடுக்கலாங்க. அதிக லாபம் வச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. வாங்கி கொடுத்தாலும் கம்மியான லாபத்தில் வாங்கி கொடுக்கலாங்க. வேறு நிறையா செடி வேண்டாலும் வாங்கி கொடுக்கலாம். ஒரு செடி வேண்டாலும் வாங்கி கொடுக்கலாங்க. மற்ற செடிக்கு எது தேவைன்னாலும் சொல்லுங்கள். தேவைப்பட்ட செடியை இல்லை ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதே செடி வாங்கி உங்களுக்கு அனுப்பலாம். நேர்லையும் வந்து வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கமுங்க.